Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி பேசினதை கேட்டு சாரதா வந்து உன் வாழ்க்கை என்னாச்சோ ஏதாச்சோ பதறி போயிட்டு வந்து நாங்கள் கேள்வி கேட்டுட்டு இருந்தா அதுக்கு நீ இப்படியா பதில் சொல்லவ? இனி எக்காரணத்தை கொண்டு உன் முகத்தை கூட நாங்கள் விரும்பி பார்க்க மாட்டோம்னு நினச்சிட்டேன். இதுக்கு மேலே நீ எப்படி போனாலும் எங்களுக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாதுன்னு நல்லா சொல்லிட்டு சாரதா பயங்கர கோவமாக பேசிட்டு போகிறாங்க. உடனே விஜய் வந்து ஏன் காவேரி அவங்க திட்டினாலும் அந்த திட்டை வாங்கிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன், ஏன்னா தப்பு பண்ணது நான் தானே, அந்த திட்டை நான் வாங்கிக்கிறேன், அதுக்காக நீ எதுக்காக அவங்க கிட்ட எதிர்த்து பேசி இப்ப தேவையில்லாம நீ வந்து மாட்டிக்கிட்டே நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இங்க பாருங்க, தாத்தா வந்து எந்த தப்பும் பண்ணல, அவர் வந்து இப்படி வந்து கேள்வி வாங்கிட்டு இருக்கிறத என்னால பார்க்க முடியல, அதனாலதான் நான் இப்படி எல்லாம் பண்ண நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே தாத்தா வந்து இங்க பாரு காவேரி, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா எப்பயும் போல இருக்கணும், நீ எதை நினைச்சு வரி பண்ணாம இருக்கணும் ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே காவேரி வந்து என் குடும்பம் என்னை எதிர்த்து விட்டு போனாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, கட்டின புருஷனே வந்து என்னை விட்டு போயிட்டாரு, இதுக்கு மேல எனக்கு என்ன இருக்கு காவேரி, நான் உன்னை விட்டு போகல, நான் எதுக்காக உண்மையை மறைச்சுன்றதை புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு விஜய் உண்மையை சொல்ல வராங்க. அதுக்குள்ளவே காவேரி வந்து நான் உங்களை விட்டு விவாகரத்து வாங்க போறேன்னு சொல்றாங்க. இதை கேட்டவாது நம்ம விஜய் வந்து காவேரிக்கு உண்மையை சொல்லி புரிய வைப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.